கரூரில் ஸ்ரீ அன்னை வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவ முகாம். கரூர் மாவட்டம் வெங்கலமேடு பகுதியில் உள்ள ஸ்ரீ அக்னிஸ் கல்வி குழுமம் மற்றும் கரூர் JCI diamond இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கீதா மணிவண்ணன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். ஸ்ரீ அக்னிஸ் கல்வி குழும தலைவர் டாக்டர் மணிவண்ணன் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். முகாமில் சிறப்பு அழைப்பாளர் புஷ்பா, நிறுவனர் புஷ்பராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். மருத்துவ முகாமில் பள்ளி அருகாமையில் இருக்கும் பொதுமக்கள் பயன்படுத்தும் விதத்தில் மருத்துவ முகாம் தொடங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் அறுவை சிகிச்சை, முதுகுவலி போன்றவர்களுக்கான ஆலோசனை, பிபி பல்ஸ் மற்றும் RBS இரத்தத்தின் சர்க்கரை அளவு, பாதம் நரம்பு பரிசோதித்தால் அறுவை சிகிச்சை ஆலோசனை, கண்ணில் லென்ஸ் பவர் கண்டறிதல், சர்க்கரை கண் நோய் பரிசோதனை, HIV, உடலில் இரத்தத்தின் அளவு, இலவச அறுவை சிகிச்சை ஆலோசனைகள் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஆலோசனை, பல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் இப்போது மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். உடன் கரூர் JCL தலைவர் சூர்யா, மருத்துவர்கள், செவிலியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
பாருங்க, ஒரு ஏசி கால் கூட போட்டு வச்சிருக்காரு. இவ்வளவு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சு ஒரு அற்புதமான இந்த இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நல்ல இங்க அமைதியா தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கிற காரணம் ஒரு சேவை மனப்பான்மையோட எல்லாருமே என்ன கேட்டீங்கன்னா மாதிரி அன்புடன் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. எத்தனை பேனர் பார்த்துருப்பீங்க? நான் இந்த பக்கம் தான் ஷட்டில் ஆட போவேன். கிட்டத்தட்ட அஞ்சாறு பேனர் இந்த ரோட்லேயே இருக்கு. ஸோ அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு.